அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆர் எஸ் எஸ் மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாரதியார் பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு நிகழ்வில் பங்கேற்றார். அதில் யாருக்கும் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பாரதியார் பாரதியார் மேடையில் ஏறி பாரதியாரை பற்றி புகழ்வதற்கு எவ்வளவோ இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேரு செந்தமிழ் சீமான், அதுவும் கட்சி பேரு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. இதுல அண்ணன் என்ன தெரியுமா சொல்லுவாரு, இந்தியாவுக்குள்ள கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து குடியேறி குடியேறிவிட்டால் அவர்களெல்லாம் தமிழர்கள் இல்லை, காலங்காலமாக இருந்தாலும். ஆனால் நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு வந்த, கண்டமிட்டு கண்டம் இந்தியாவிற்குள் கணவாய் கால்வாய் வழியாக உள்ளே வந்த பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டில் பூர்வீக தமிழர்களாம். அண்ணன் சொல்வது இந்தியாவுக்குள்ள இந்தியாவிலே இருக்கிறவங்க தமிழர்கள் கிடையாதாம். அதுவும் நாடு விட்டு நாடு வந்தவர்கள் அவர்கள் பூர்வீக தமிழர்களாம். சரி, இருக்கட்டும், அந்த டாபிக் உள்ள போக வேணாம். நம்ம அந்த ஆர் எஸ் எஸ் மேடையில அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசினார் என்று பார்ப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாரதியார் பற்றி பாரதியாரை எல்லாம் பார்ப்பனர் என்று சொல்கிறார்களாம். ஏன்னா அவர் சார்ந்த சமூகம் பார்ப்பனர், அதனால அவரை பார்ப்பனர்னு சொல்லி இருப்பாங்க. ஏன்னா இப்பெல்லாம் தமிழகத்துல வந்து ஜாதி பேரை சொல்லுவதே மிக அசிங்கமாக நினைக்கின்ற ஒரு காலகட்டங்கள் இன்று. அன்று அப்படி அல்ல. அதனால அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அப்பா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, பார்ப்பனர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அண்ணன் வந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, அண்ணன் சொல்கிறாராம், செந்தமிழ் சீமான் அவர்கள், பார்ப்பான் எல்லோரையும் சமமா பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான். பார்ப்பனர்கள் எல்லோரையும் சமமாக பார்ப்பதனால் அவர் பார்ப்பனர்களாம். யார் கொடுத்த விளக்கம்? அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த விளக்கம் இது. பாருங்க இந்த விளக்கத்தை, அண்ணன் கண்டுபிடித்த விளக்கத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமான விளக்கத்தை பாருங்க. தமிழ்நா இது உலகத்திலே தீட்டு என என்று ஒன்றை கண்டுபிடித்தவர்கள் பார்ப்பனர்கள். அருகில் வந்தால் தீட்டு, கோவில் அறையில் வந்தால் தீட்டு, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூக பகுதிக்கு போனால் தீட்டு, இப்படி என்று தீட்டு தீட்டுன்னு தீட்டி வைத்தவர்கள் பார்ப்பனர்களே. இதில் அவர் யாரை சமமாக பார்த்தார்கள் பார்ப்பனர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் இரண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தார்கள். ஒன்று தெலுங்கானா, இன்னொன்று புதுச்சேரி. இந்த இரு மாநிலத்துக்கு ஆளுநராக பொறுப்பில் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா சங்கர மடத்திற்கு போகும்போது எல்லோ பாப்பார் பார்ப்பனர்களுக்கும் கையில அர்ச்சனை கொடுக்கிறார்கள், துண்டு கொடுக்கிறார்கள். ஆனால் அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு துண்டை தூக்கி இப்படி தூக்கி போடுறாங்க. சமமாக பார்த்தால் என்ன செஞ்சிருக்கணும்? எல்லோருக்கும் எப்படி கொடுத்தீங்களோ அப்படி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அம்மையார் சம தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவங்க வந்து ஒரு ஆளுநர். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்திருக்கணுமா இல்லையா? சமமாக பார்த்திருக்கணுமா இல்லையா? ஏன்னா நீங்க பார்ப்பனர்கள், சமமாகத்தானே பார்க்கணும். பார்க்கல, தூக்கி போடுறாங்க. சரி, ரைட். ஐயா பொன்னார் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காஞ்சி சங்கர மடத்துக்கு வரார். அவருக்கும் அதே கதிதான். எல்லோ பார்ப்பனர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேர்ல உட்கார்றாங்க. ஆனா ஐயார் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தரையில தான் அமர வைக்கப்பட்டார். சரி, அதை விடுங்க. இப்ப இப்ப சமீபத்தில் முன்னாள் பிஜேபி மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள், ஏன்னா அவர் வந்து என்னுடைய வயசு தான் அவரு, இருந்தாலும் அவர் வகித்த பதவி ஐபிஎஸ், அவர் பார்த்தீங்கன்னா பிஜேபியில மாநில தலைவராக இருக்கிறதால அவர் அண்ணன்னு சொல்றோம் ஒரு மரியாதையா. அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இப்ப இடையில வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி சங்கர மடத்துக்கு போறார். அங்க போகும்போது எல்லோருக்கும் சேர் கொடுக்கப்படுகிறது பார்ப்பனர்களுக்கு. ஆனால் நம் தொப்புள் கொடி உறவு அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு கீழே தான் உட்கார வச்சாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதை போல சமமாக பார்ப்பவர்கள் தான் பார்ப்பனர். ஏன் சமமாக பார்க்கவில்லை? கீழே உட்கார்றாங்க, உட்கார வச்சாங்க.
அப்ப தீட்டுன்னு ஒன்ன கண்டுபிடிச்சவன் யாரு? பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் தான் அந்த தீட்டை கண்டுபிடித்தவர்கள். சரி, இது போகட்டும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட், ஒரு அரசு தனி நிறுவனம் அல்ல. தமிழ்நாட்டுக்கே தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தை கொண்டுகிட்டு வருது. என்ன திட்டம் கொண்டு வருது? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக ஆகலாம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வருது. அந்த திட்டத்தை எதிர்த்தவர்கள் யாரு? ஜாதி இந்துக்களா? பார்ப்பனர்கள் தானே எதிர்த்தாங்க. ஏன்னா அர்ச்சகர் என்ற பொறுப்பு எங்களுக்கு மட்டும்தான் சார்ந்தது, எங்களுக்குரியது, அது எப்படி வேற ஜாதிகாரங்க எப்படி வரலாம் அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டவங்க யாரு? பார்ப்பனர்கள் தானே போட்டாங்க. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு? சமமாக பார்ப்பவர்களே பார்ப்பனர்கள் தானே சொன்னாரு. அப்ப ஏன் சமமா பார்க்கல அண்ணன் சீமான் அவர்கள்? அண்ணன் சீமான் அவர்களை வாய்க்கு வந்ததை ஏதோ நீங்க மாட்டும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்ப எல்லாத்துக்கிட்டையும் செல்போனு இருக்கிறது, அதனால எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். மக்களை நல்வழிப்படுத்த கருத்துக்களை சொல்லுங்க. ஏங்க, முதல் முதல்ல நீங்க தமிழ் தேசியம் என்ற ஒரு சொல்லாடலை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வைத்து நீங்க வழி நடத்தினீங்க. அப்ப அண்ணன் நல்லா பேசுறாரு, நல்ல நல்ல கருத்தா சொல்றாரு இருந்தா இளைஞர்கள் எல்லோரும் உங்கள் பின்னால் வெகுண்டு எழுந்தார்கள். ஆனால் அந்த கூட்டத்தை வைத்து எப்படி சம்பாதிக்கலாம் என்று யோசிக்கிறீங்க. அது முதலில் தவறு. இடையில கூட மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொன்னார், நான் ஒரு தொகுதியில நின்ன என்னை வச்சு பிஜேபி கிட்ட காசு வாங்கியிருக்கிறாரு சீமான்னு ஒரு பேட்டியில் கூட மன்சூர் அலிகான் சொல்றாரு. அதை போல பிழைப்பு நடத்துவதற்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, திமுக, அண்ணா திமுக கிட்ட பணம் வாங்கிக்கோங்க. ஆனா வரலாற்றை தப்பா பேசக்கூடாது. ஏன்னா தீண்டாமை என்ற ஒரு சொல்லாடலை கண்டுபிடித்ததே பார்ப்பனர்கள். தீண்டாமை என்று என்பதை ஒன்றை தமிழ்நாட்டில் திணித்தது பார்ப்பனர்கள். தீட்டு என்ற ஒரு சொல்லை திணித்தது பார்ப்பனர்கள். ஆகையால் தீண்டாமை கொடூரர்கள் என்றுதான் பார்ப்பனர்களை சொல்ல வேண்டும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? பார்ப்பான் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு சொல்றீங்க. இதை எப்படி அண்ணா ஏத்துக்க முடியும்? இது எப்படி ஏத்துக்க முடியும்? பாரதியார் மேடையில பாரதியாரை புகழ்ந்து பேசுங்க. பாரதியார் அவர்களை பேசுவதற்கு எவ்வளோ இருக்கு. ஏன்னா பாரதியார் இரண்டாக பேசியிருக்கிறார். ஒன்று சனாதன சனாதனத்தை பற்றி மிக அழுத்த திருத்தமாக உயர்த்தி பேசியிருக்கிறார், சனாதானமே சிறந்தது என்று. இன்றொன்று பொது உடைமையாகவும் பேசியிருக்கிறார். பொது உடைமையாக பேசியதை இன்னும் ஏராளமாக பேசலாம். அதை தவிர்த்துவிட்டு அண்ணா அவர்களை கொச்சைப்படுத்தி திட்டுவது, பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்தி திட்டுவது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கொச்சைப்படுத்தி திட்டுவது, கலைஞர் அவர்களை கொச்சைப்படுத்தி திட்டுவது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கொச்சைப்படுத்தி திட்டுவது, இது எப்படி அண்ணா ஏத்துக்க முடியும்? அதனால் இனி அண்ணன் அவர்கள் மக்களுக்கான கருத்துக்களை சொல்வார் என்று நம்புவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.